கும்பகோணம் அருகே மகாராஜபுரத்தில் உள்ள ஸ்ரீ ஜோதி மாரியம்மன் ஆலயத்தில் சித்திரை திருவிழாவை முன்னிட்டு தீமிதி திருவிழா நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தீ மிதித்தனர். கும்பகோணம் அருகே திருவிடைமருதூர் தாலுகா மகாராஜபுரம் கிராமத்தில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ ஜோதி மாரியம்மன் ஆலயத்தில் ஆண்டுதோறும் சித்திரை திருவிழா நடைபெறுவது வழக்கம். அதேபோல இவ்வாண்டு இவ்விழா கடந்த ஐந்தாம் தேதி காப்பு கட்டுதல் மற்றும் கொடியேற்றத்துடன் தொடங்கி தினமும் சிறப்பு அபிஷேகம் மற்றும் ஸ்ரீ ஜோதி மாரியம்மன், கருப்புசாமி, காத்தவராயன் சிறப்பு அலங்காரத்தில் பல்வேறு வாகனங்களில் வீதி உலா நடைபெற்றது. முக்கிய நிகழ்ச்சியான இன்று தீமிதி திருவிழா பத்து நாட்கள் விரதமிருந்து ஐம்பதுக்கும் மேற்பட்ட பக்தர்கள் பூக்குழியில் இறங்குதல் என்னும் தீமிதி நிகழ்ச்சி பங்கேற்று தங்களது நேர்த்திக்கடன் நிறைவேற்றினார்கள். நடந்த தீமிதி திருவிழாவை காண சுற்றுவட்டார பகுதிகளிலிருந்து ஏராளமான பக்தர்கள் தீமிதி திருவிழாவில் கலந்து கொண்டனர். நாளை மஞ்சள் நீராட்டு விடையாற்றுடன் இவ்வாண்டுக்கான சித்திரை திருவிழா நிறைவு பெறுகிறது. நிகழ்ச்சி ஏற்பாடுகளை நாட்டாமைகள், பஞ்சாயத்தாரர்கள் மற்றும் கிராமவாசிகள், இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர். இத்தகவலை நமது செய்தியாளர் ரமேஷ் கும்பகோணம் மாவட்டத்திலிருந்து தெரிவித்துள்ளார்.